மக்களே எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ வந்து நம்ம குவாந்தானுக்கு தான் வந்திருக்கிறோம். குவாந்தானில் வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு தான் கூட்டாளி கூட்டிகிட்டு வந்திருக்கிறாப்புல. வாங்க பார்க்கலாம். இதுதான் பழைய பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னு சொன்னாங்க. முன்னால் போகிறவர் தான் அப்துல் பாசித். ஹாய் சொல்லுங்கள் அண்ணன். நீங்கள் உஸ்மான் அண்ணன். இவர் தெரியும், நம்மளோட பைக்கில் காரில் வந்தாப்புல அவர் தான் இவர். ரொம்ப இடம் Kuantan டவரு பாருங்கள், Kuantan டவரை.
டவரை காட்டுங்க போது.
இது வந்து Kuantan டவரு ஒரு பார்க் மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னால் வந்து இங்கே என்ன இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு பஸ் ஸ்டாண்டு, அதாவது வந்து பல மாநிலங்கள்லேருந்து வெளியில் வரும்ல, அந்த பஸ் ஸ்டாண்டு தான் வந்து இங்கே இருந்துச்சான். இந்த பஸ் ஸ்டாண்டு வந்து இங்கே எல்லா மாநிலங்களும் வந்து இருந்ததுனால எல்லா மாநிலங்கள்லேருந்து வரக்கூடிய பஸ் ஸ்டாண்டாக இருந்ததை இப்போ வந்து பஸ் ஸ்டாண்டு புதுசாக கட்டி வேறு இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்க போல். அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த இடத்த பழைய பஸ் ஸ்டாண்டை வந்து ஒரு பார்க் மாதிரி செஞ்சு வச்சு நைட்டில் வந்து மக்கள் வந்து கூடக்கூடிய ஒரு இடமா வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மாற்றி வச்சுருக்கிறாங்க. இது வந்து ரொம்ப வந்து இந்த இடத்துல வந்து இந்த டவரையும் கட்டி விட்டு டவருக்கு மேலே போகிறதுக்கு லிஃப்ட்லாம் வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம டைம் இருந்தால் பார்ப்போம், இல்லைனா வாங்க இதை அப்படியே நம்ம வந்து என்ன பண்ணுவோம், சுற்றி பார்த்துக்கிட்டு இருப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதே போன்று வந்து பார்த்தோம்னா சின்ன சின்ன கடைகள்லாம் வந்து ரெடி பண்ணி எல்லாமே வந்து வச்சுருக்குறாங்க. இல்லாமல் அந்தளவுக்கு வந்து மக்கள் கூட்டம் வர்றாங்கன்னு நினைக்கிறேன். குவாந்தானுடைய சிட்டிக்குள்ளே தான் வந்து இந்த பார்க் வந்து இருக்குது. ஃபுல்லாக அது அந்த கார்களெல்லாம் போகிறது, அது வந்து சிட்டியோடைய அந்த ஹைவே அது போகிறது. ஆப்போசிட்டில் வந்து இது நல்ல சின்ன சின்ன கடைகள்லாம் கட்டி விட்ருக்குறாங்க. இங்கேருந்து பார்க்கும்போது பார்த்தோம்னா அந்த குவாந்தான்னு சொல்லிட்டு அந்த பெரிய ஒரு போர்டை வச்சுருக்காங்க. அந்த இது வந்து ஒரு காடு மாதிரி இருக்குது. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து திடல் இருக்கா, அதாவது வந்து தீவு மாதிரியா என்னங்கிறது சரியாக தெரில. அது காடு மாதிரி வச்சுருக்குறாங்க. இது வந்து கடல் தண்ணியை தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கடல் தான் வந்து இது இந்த மாதிரி இது கடல் தான், இது கடலோட ஜாயிண்ட் ஆகிறது தான்.
5 ஸ்டார் ஹோட்டலு பாருங்க. டவர் நல்லா லிஃப்ட்லாம் போகுது. காசா மேலே போகிறதுக்கு? காசா எவ்வளவு? 30 வெள்ளியா ஒரு ஆளுக்கா? அது கேட்குங்க, வேங்க பேசாம இருங்க. அப்போலாம் ஒன்றும் போக வேணாம். 30 வெள்ளி கொடுத்துலாம் போக வேணாம். ஆமாம் எடுத்துட்டேன். Kuantan தான் வந்து இங்கே பாருங்க குவாந்தானே. இது கடல் தண்ணியாண்ணா?
இது மழை தண்ணி தான்.
இது மழை தண்ணி.
இதுதான் கடல் தண்ணி தான். கடல் போட்டு தான் இருப்பாங்க.
ஓ, இதுக்கு அந்த பக்கம் அங்கிட்டு கடல்.
ஆமா, இந்த பில்டிங் பின்னாடி கடல் தான்.
இந்த பில்டிங் பின்னால். அதாவது இந்த இடம் வந்து என்னன்னா ஆறு மாதிரி. அங்கே ஒரு பாலம் தெரியுது பார்த்தீங்களா? அந்த பாலத்துக்கு அந்த பக்கம் அப்படியே கடல். ஏன்னா ஆறும் கடலும் வந்து ஒன்று சேருது.
அதுதான் பண்டாரம் கட்டியில பண்டாரம்
பண்டாராயா பில்டிங்கா? அந்த பில்டிங் வந்து பண்டாராயா பில்டிங். அதாவது வந்து முனிசிபாலிட்டியோடைய பில்டிங்கு. உங்களுக்கு தெளிவாக சொல்லணும்னா முனிசிபாலிட்டி பில்டிங்கு. இது வந்து முதுமலை காடு. என்ன
நல்லா சொல்ல முடிய அதுவே பெரிய விஷயம்.
மாங்காடா? நம்ம ஏரியா பக்கத்தில் ஒன்று ஏரியா உருவாக்கியிருக்கலாம். அது என்னது
மாங்காய் காடு, இது
போயிருக்கீங்களா? உப்பு காரங்காடு.
காரங்காடா?
ஆமாம்,
ஆமா, தொண்டி அது நல்லா இருக்காங்க.
ஆக்சுவலாக அந்த ஏரியாவில் நான் போகும்போது என்ன தெரியுமா பண்ணுவேன், முன்னாலெல்லாம் அந்த அந்த வழியாக தொண்டியில் தான் நான் கல்யாணம் பண்ணது.
அது இப்ப நல்லா பண்ணிருக்காங்களா? உள்ள கூட்டிட்டு போய் தீவு கொண்டு போறாங்க.
அது சூப்பராக இருக்கும் அது அந்த ஏரியா. நான் அப்பவே நினப்பேன் நல்லா இருக்கு, ரெண்டு பக்கம் பச்சை பச்சைன்னு சூப்பராக இருக்கேன், தண்ணி ஓட்டு ஆடு விட்டு போட்டு விட்டா சொல்கிறாங்கண்ணே.
கேரளால கேரளால இருந்து
மலேசியாவுக்கு அப்புறம் வந்ததுக்கப்புறம் பார்த்தா ஃபுல்லாக அதை ரெடி பண்ணிட்டாங்க.
இப்போதான் மறுபடியும் ஓப்பன் பண்ணிட்டான்.
அந்த தொட்டி பாலம் மாதிரி போட்டு மித பாலம் போட்டு ஓட்டிட்டு இருக்காங்க.
ஆமாம், இப்போ டூரிஸ்ட் போய் நல்லா இது பண்ணுறாங்க. வேணாம், 30 வெள்ளி கொடுத்துலாம் போக வேணாம்,
நல்லா இருக்கும், சும்மா போய் பார்த்து.
வேணாம் விட்டுருங்க, பார்த்துருவோம். ஆமாம், நான் இப்போ அந்த அளவுக்கு நமக்கு ஒரு 10 வெள்ளினா பிரச்சனை இல்லை, சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு 30 வெள்ளிக்கு இதுக்கு போய் கொடுத்துக்கிட்டு நின்றுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு இல்லைனாலும் எனக்கே பார்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை.
அந்த பக்கம் போந்தாண்டா. இது அந்த பக்கம் தஞ்சலம்பூர் ஃபுல்லாக அந்த ஏரியா தஞ்சலம்பூர் ஏரியா, பெரிய ஏரியா, அதுவும் போய்கிட்டே இருக்கும்.
ஆ தஞ்சம் ஏரியாவா? ஆ அண்ணன் தான் நிறையா விஷயங்கள் சொல்கிறாப்புல, சொல்லுங்கண்ணே. அந்த பக்கம் தஞ்சம் லம்பூர், தஞ்சம் லம்பூர்
தஞ்சலம்பூர் அதுலேருந்து பெக்கான் போகலாம் அந்த ரூட்டு.
பெக்கான்னா டிஸ்ட்ரிக்கு எல்லாம் இது வந்து Kuantan மாநிலம் தானே?
பெக்கான் பெரிய, அது ஒரு டிஸ்ட்ரிக்ட். இதுதான் கோந்தாவோட சேர்ந்தது, கோந்தா மாநிலம் சேர்ந்தது, கோந்தா மாநிலம் சேர்ந்தது.
Kuantan மாநிலம் தானே? Kuantan மாநிலம், Kuantan மாநிலம் அது எல்லாமே அந்த இது.
ஆமாம், இது இங்கிட்டு தான் பண்டாரம் தான் தெரியுமே.
ஆ ஆமாம்.
நீங்கள் அங்கே
ஆ ஏன் சொல்லுங்க.
வாசி தைக்கிறேன்.
கேட்காதீங்க.
அதை வீடியோக்குள்ளே வந்துட்டு அப்புறம் தான் சேர்க்காதீங்க. இவனே நான் பார்த்துக்கிட்டு கேட்பாப்புல என்ன பண்ணி திடீர் அப்படின்னு சொல்லிட்டு.
சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க.
நீங்கள் சொல்லுங்க உங்களுக்கு தெரிஞ்சதை.
அண்ணன் தான் எனக்கு முன்னாடி கோந்தானுக்கு வந்தவர், அதனால அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
ஆ நீங்கள் குவாந்தானில் எத்தனை வருஷமான இருக்கிறீங்க?
போந்தாலும் வருஷ கணக்கெல்லாம் இல்லை, ஒரு
ஆ
6 மாசம், கடந்த
8 மாசம் தான்.
8 மாதம் தானா?
6 மாசம்.
அது சரி. மலேசியாவுக்கு நீங்கள் எத்தனை வருஷம் ஆச்சு வந்து?
மலேசியா வருஷம்லாம் கணக்கு இல்லை, சும்மா போயிட்டு வந்துட்டு இருந்தான், டூரிஸ்ட் மாதிரி தான்.
அதான் எத்தனை வருஷமா வந்துட்டு போய்கிட்டு இருக்கிறீங்க?
அது ஒரு 8-9 வருஷமா.
அது சரி. அதுக்கு முன்னால் சவுதியா?
ஆமாம்,
ஓகே. அப்போ மலேசியாவுக்கு பழைய ஆளுங்க அப்படின்னு சொன்னால் நானும் அவனும் தான் நினைக்கிறேன். ஆமாம், கிட்டத்தட்ட அவன் 20 வருஷமாடா, 24 வருஷமா?
நாங்கெல்லாம் புது ஆள் தான்.
22 வருஷம். நான் வந்து ஒரு 15 16 வருஷம், அவ்வளோதான். ஆமாம், இப்படி தான் நம்ம பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு.
ஏன் அவரும் பழைய ஆள் தானே.
நீங்கள் எத்தனை வருஷம்?
13 வருஷம், 13 வருஷம்.
ஆ 13 வருஷம். அப்புறம் என்ன பழைய ஆள் தானே? 13 வருஷம். ஆனால் ஏரியா சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது ஏரியா.
ஈவினிங் ரொம்ப நல்லா இருக்கும்.
பீச்சுக்கு போவாங்க.
இப்படியே ஒரு அடி அடித்து பீச்சையும் போய் பார்த்துட்டு ஒரு வீடியோ எடுத்தோம்னா 3-4 வீடியோ கிடச்சிடும் நமக்கு.
ஆமாம்,
ஆமாம், போகும்போது ஒரு வீடியோ.
நிறைய போட்டோம்டா.
இருக்குல்ல
என்னங்க ஒரு நாள் பார்த்தா ஒரு ரூபாய்க்கு மேலே 2 ரூபா 3 ரூபாய்க்கு வருது.
11,000 ரூபா வந்துச்சு.
2 ரூபா வருங்க ஒரு நாளைக்கு.
எல்லாமே டேஸ்ட் ஒன்று ஒன்றா சொல்லி எல்லாமே சொல்லி.
ம் அதான் ரொம்ப வேகமாக வராங்களா என்ன?
அப்படி எடுங்க, இந்த அங்கே எடுங்க. பீச் போட்டு அது பேசஞ்சர் இது.
பேசஞ்சர் தான், பேசஞ்சர் மாதிரி தான் தெரியுது.
பேசஞ்சர் தான்,
வந்துருக்காங்க. இப்படி போயிட்டு
பேசஞ்சர் தான்.
பேசஞ்சர் ஓடுதுங்க இருக்கு.
சுத்தி வர்றதா?
அதான் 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 பேசஞ்சர் தான்.
ஈவினிங் தான் போவேன்,
இப்படி போயிட்டு சுத்தி வரணும்.
சுற்றி அவரேன்.
இதுல சுத்திலாம் வர முடியாது.
அது பெருசு தான், பேசஞ்சர் தான்.
தீவு மச்சான், இது தீவு தானே? இது இது தீவா?
கடலு.
சேர்த்து தான் சொல்றேன். இந்த வேலை எனக்கு அது பிரச்சனை இல்லை. உனக்கு முன்னாடி வேலை வச்சிருந்தா
என்னையெல்லாம் தேட மாட்டாப்புல சொல்லிட்டு வந்துட்டேன். சொல்லாமல் வந்தால் தான் வந்துட்டு எங்கே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ அனுப்பிவிடாப்புல இந்த வீடியோ போனால சரி மாட்டிடுவாரு.
யாரோட போய் தனியாக போனா இவனோட போனா கேட்கலாம் கூட அனுப்பி விட்டுருங்க.
டவுலர் அப்படிலாம் இல்லையே, அப்படிலாம் நினச்சிடாதான்பா.
இடம் சூப்பராக இருக்குங்க. Kuantan வந்தீங்க அப்படின்னா இதுக்காகவே வாங்க, சரியா? நீங்கள் அடுத்து வந்து பீச்சுக்கு போகிறோம். பீச்சில் போய் சில வீடியோக்கள் எடுப்போம், உங்களுக்கு போட்டு விடுவோம், சரியா? வாங்க பார்ப்போம்.
ஜவுளி கடை தான், ஜவுளி கடை.
அப்படியே எடு, பேச ஆரம்பிச்சிடும் அப்படி.
ஆமாம், அந்த மைக்கை வச்சுட்டு வந்தாச்சு, அதான் இப்போ வருத்தமாக இருக்குது.
சரி விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ஆமாம், எடிட்டிங் தான்.
ரேட்டிங் பண்ணிக்க.
பேக் கிரவுண்ட் வாய்ஸ் கொடுத்தா போதும்.
உனக்கு தெரியும்ல, நீ பேச உனக்கு தெரியும்ல. எங்களுக்கெல்லாம் அவனை பற்றி எங்களுக்கு எடிட்டிங் பண்ணி வாய்ஸ் கொடுத்தா எங்களுக்கு பைக்கு ஆன் பண்ணாமல் எடுத்தா வீடியோ திரும்ப இன்னொன்னா வந்து அதை சொல்லி அவன் சொன்னா பார்த்து நான் பேசுறதா பேசி இது பண்ணி அதனால ரீச் ஆச்சு.
தேவலியா கடை ஒன்று இருக்குது.
ஏ அலியா,
ஆ போயிருக்கீங்களா?
ஒரே பக்கத்துலேயே இருக்கு.
கேஎல்ல?
ஏ அலியா
ம், போயிருக்கேன்.
ஆ
போனது
தெரியும், நீங்கள் போட்டிருந்தீங்களா அந்த வீடியோ? அது ஏற்கனவே நான் போயிருக்கேன் அங்கே ஏற்கனவே.
நான் போட்டது போயிருக்கீங்களா? ஆ ஆள் அந்த வயசானவர் செம்மையா.
அந்த ஏரியா அங்கேயே போவோம். அதே இங்கிட்ட ஒரு பாலம், அங்கிட்ட ஒரு பாலம் இருக்கும். அந்த பாலம் அப்படியே இங்கிட்டு வந்துடும்.
இந்த பக்கம்
ஓ, அதான் கேட்குறேன்.
செம்மையாக இருக்குது.
இதான் நீங்கள் கேட்ட பண்டாரு இந்த பில்டிங் தான்.
பண்டாரையா பில்டிங்கு.
பண்டாரு தெரியும்.
ஆனால் இங்கே அது ஒன்று கவர்மெண்ட் பில்டிங் அழகாக கட்டிடுறாங்க.
ஆமாம், சூப்பராக இருக்கும்.
ஆமாம்,
இவரெல்லாம் ராஜா
ஆமாம்,
புதனா அது சரி. ஒன்று
மக்களை, இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா வந்து பீச்சை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம்.
அதே நல்லா இருக்கும். சாயந்தரம்
இங்கே என்னென்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3-4 பீச் இருக்குது அப்படின்னாங்க.
இன்டர்நேஷ்னல் காலேஜ்லாம்
இப்போ நாம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பீச்சுக்கு போகிறோம். அந்த பீச்சை காட்டுறேன் அப்படின்ட்டுருக்காங்க. பக்கத்தில் தான் இருக்குதான்.
அங்கேருந்து எங்கள் அக்கா வீடு தான் இருக்கு.
அது பத்து ஹித்தாம் அப்படின்னு
குமரன் இருக்குல்ல,
அப்புறம் அதுக்கு
சொன்னாங்க.
அவர் கடையில் எங்கள் அக்கா வீடு தான்.
போயிடும் இந்த ஏரியா அன்னைக்கு தான்.
நான் அடிக்கடி அங்கே தான் போவேன்.
பத்து ஹித்தாம் அப்படின்னா வந்து கருப்புக்கல்.
போர்டு ஏரியாவில் இருக்கு இந்த சைடு இருக்கோ.
ஆமாம், கருப்புக்கல் பீச்சுன்னாங்க. இப்போ நம்ம வந்து பீச்சுக்கு வரல, பீச்சுக்கு பக்கத்தில் ஒரு பள்ளி இருந்துச்சு. தொழுதுட்டு போயிடுவோம் அப்படிங்கிறதுக்காக அசர் தொழுகைக்காக வண்டியை நிப்பாட்டியிருக்கு. இதுதான் மக்களை பீச்சு. நம்ம இங்கே தொழுது முடிச்சுட்டு அப்படியே பீச்சுக்கு வந்தோம். இந்த பீச்சில் வந்து என்னென்னா உங்களுக்கு மழை டைம், மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து மக்கள் வந்து இங்கே வரலை அதிகமாக அப்படின்ட்டாங்க. அந்த கருப்பு கருப்பாக தெரியுதுல்ல, அது வந்து கல்லாம் பத்து ஹித்தாம் அப்படிங்கிறாங்களா, அந்த இதுதான். அது அந்த அளவுக்கு வந்து மழையாக இருந்ததுனால மக்கள் நடமாட்டம் இல்லை.
இப்போ நீ ஃபாரின்லாம் கூட்டி போனப்பல அது ஜோக்கான இடம் தான்
அதனால் இப்போ வேறு ஒரு பீச்சுக்கு வந்து நம்ம வந்து போய்கிட்டு இருக்கிறோம்.
நீங்க அன்னைக்கு தான்
சுங்கையில.
வாங்க பார்ப்போம்.
இருக்கீங்களோ?
ஆமாம், அன்னைக்கு தான் வந்தேன் நான்.
அது மழையாக இருக்கிறதுனால நம்ம வந்து பீச்சுக்கு உள்ளே போக முடியுமா என்னென்னு தெரியல.
நீங்க இன்னும் நீங்க மேலெல்லாம் நம்ம போகல, நீங்க வரலையே.
அந்த என்ட்ரன்ஸ் வரைக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம், பார்த்துட்டு போவோம்.
நான் மீன் மச்சான் கூட்டிட்டு போனேன். ஹைலக்ஸ் கொலனிலாம் இருக்காங்க கொலனி.
ஓகேவா?
நம்ம ஒரு நாளைக்கு போவோம். ஹைலக்ஸ் தான் அதில் போக முடியும்.
அவன் எஸ்டேட்டுகளையும் அசால்ட்டாக வச்சுருக்காங்க.
இங்கே இதுவே அவங்களுக்கு பெரிய லாபம்ல. இங்கிட்ட எங்கே போகிறது? கடைக்கு, டவுனுக்கு.
டவுனுக்கு அங்கிட்டு போனால் முதல்ல அது பீச்சு.
ஆமாம், அது பீச்சு இருக்கலாம். யாரெல்லாம் அந்த புறம் வச்சுருப்பாங்க.
நிலப்பரப்பு பெருசு, விசாலமாக. இப்போ படங்களில் யூடியூப்ல பார்க்குற
இது எப்படிங்க
வணக்கம்ண்ணே.
மாதிரி கட்டி வச்சிருக்காங்க.
என்னண்ணே நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். மச்சான் நல்லா இருக்காங்களா? என்ன ஊர்லையா?
குவாந்தானில் பீச்சுக்கு வந்தால் பீச்சையே பார்க்க முடியலை.
நான் சென்னையிலையா?
மழை, சரியான மழை.
ஊரில் தான் இருக்கீங்களா? அது சரி.
இப்போ அதனால் திருப்பி கடைக்கே போகிறோம். இன்னொரு நாளைக்கு வந்து என்ன பண்ணணும், பீச்சில் வந்து பார்க்கணும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
நான் ஊர்லேயே செட்டில் ஆகிட்டியோ?
அதே மாதிரி பார்த்தோம்னா இங்கே வந்து கோல்ஃப் கிரவுண்ட்லாம் வந்து ரொம்ப பெருசாக வந்து வச்சுருக்குறாங்க. அரண்மனை, மன்னர்களுடைய அந்த புறம் இந்த புறம்லாம் சொல்லுவாங்களா, எல்லா புறமும் இங்கிட்ட தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்படியா? சரி சரி.
ரொம்ப ரிச்சான ஃபேமிலியால் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். செம்ம வீடு, வீடுலாம் பெரிய பெரிய வீடாக இருக்குது, அந்த மாதிரி இருக்குது.
மலேசியாவில் தானே இருக்கேன்.
ஆமாம்,
அப்படியா?
பாருங்க, ஒரே எவ்வளோ பெரிய இடத்துல
இல்லைண்ணே, ஒரு சின்ன நம்ம சென்னையில் உள்ள இதில் ஏதாவது ஃப்ரான்ச்சைஸ் மாதிரி இங்கே போகிற மாதிரி ஏதாவது தேட முடியுமா?
நம்ம நினைக்கிறோங்க எல்லாமே வந்து சொந்தமாக ஓன் இடம், ஓன் சொந்தமாக உள்ள இடத்துல வீட்டை கட்டியிருக்கிறாங்க.
ஒரு புகாரி, இந்த இது மில்கி வே ஐஸு
நம்ம கேஎல் சிலாங்கூர் மாநிலங்களில் பார்த்தோம் அப்படின்னா வந்து வீடெல்லாம் வந்து ப்ரைவேட்டாக ஒரு ஏரியாவில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வரிசையாக வீடு கட்டி கொடுப்பாங்க.
இந்த மாதிரி. ஆ
அந்த மாதிரி இல்லாமல் இது தனித்தனி வீடாக வந்து சொந்தமாக வந்து அவங்களுடைய இடத்துலேயே வந்து கட்டியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நல்லா அவங்க இஷ்டப்படி கட்டியிருக்கிறாங்க. செம்மையாக பெருசாக கட்டியிருக்கிறாங்க.
ஆமாம், அதெல்லாம் முடிச்சுடுவோம்.
பால் மாதிரி வச்சுருக்கிறாங்க இடத்தையெல்லாம்.
பாய் பிரியாணி, ஆசி பிரியாணி,
இங்கே பாருங்க,
நம்ம அதெல்லாம் தவிர்த்து அது இல்லாமல் வேற ஏதாவது
சூப்பராக இருக்குது. என்ன மழை தான் கொஞ்சம் பெஞ்சிக்கிட்டு இருக்குது.
அந்த
மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால இது பண்ண முடியல.
அப்படியா? இல்லை, கொஞ்சம் ஃபேமஸாக நம்ம அந்த மாதிரி டேஸ்ட் வரணுங்க, இங்கே உள்ள மாதிரி. ஆ? இருந்தாலும் எனக்கு ஒரு ஆள் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க. பிரியாணி செட்டாக போடுற மாதிரி ஒரு இடத்துல வச்சு கட்டி கட்டியாக போட்டு. இல்லை, ரொம்ப ஒன்றும் இருந்தாலும் ஒரு 60 ரூபா கொடுக்கலாமா? ஓ ஆ ஆ ஆ.
வீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது பாருங்க.
இப்போ அவர் அந்த மாதிரி இது பண்ணால் இத்தனை பர்சன்டேஜ் கொடுக்கணும்.
ஓகே மக்களே, நம்ம குவாந்தானில் பீச்சுக்கு, பெரிய பீச்சுக்கு போகணும்னு நினச்சோம், முடியலை. அதனால் வந்து நம்ம வீட்டு கடைக்கு போய்கிட்டு இருக்கோம், மறுபடியும் கூட்டாளியுடைய கடைக்கு.
கேட்டு பாருங்க. அந்த மாதிரி எனக்கு ஆள் கொடுங்கண்ணே. ஏன்னா உங்களுக்கு தான் அந்த லைன் தெரியும். அந்த மாதிரி டேஸ்ட்டு, அந்த மாதிரி பிரியாணியே இருக்கணும்.
நம்ம மறக்காமல் நம்ம சேனலை என்ன பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சென்னை பிரியாணி இந்த மாதிரி. ஆ. ஓ
சேனலுடைய பேர் வந்து தெரியும் எல்லாத்துக்கும், thennattu tamizhan. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
ஆ.